உன்னாலே உன்னாலே விண்ணாலே சென்றேன், உன் முன்னே உன் முன்னே மெய்காண நின்றேன். ஒரு சொட்டு கடலும் நீ, ஒரு பட்டு வானம் நீ, ஒரு புள்ளி புயலும் நீ, பிரமித்தே ஓ ஒளி வீசும் இரவும் நீ, உயிர் கேட்கும் அமுதம் நீ, இமை மூடும் விழியும் நீ, யாசித்தே. ஓஹோ முதல் முதலாக முதல் முதலாக பரவசமாக பரவசமாக வா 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 அன்பே. ஓஹோ தனித்தனியாக தன்னந்தனியாக இலவசமாக இலவசமாக வா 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 அன்பே. உன்னாலே உன்னாலே விண்ணாலே சென்றே, உன் முன்னே உன் முன்னே மெய்காண நின்றேன். ஒரு சொட்டு கடலும் நீ, ஒரு பட்டு வானம் நீ, ஒரு புள்ளி புயலும் நீ, பிரமித்தே ஓ ஒளி வீசும் இரவும் நீ, உயிர் கேட்கும் அமுதம் நீ, இமை மூடும் விழியும் நீ, யாசித்தே. ஒரு பார்வை நீளத்தை, ஒரு வார்த்தை நாணத்தை தாங்காமல் விழுந்தேனே, தூங்காமல் வாழ்வேனே. நதி மீது சருகை போல் உன் பாதை வருகின்றேன், கரை தேற்றி விடுவாயோ, கதி மோட்சம் தருவாயோ. நதி மீது சருகை போல் உன் பாதை வருகின்றேன், கரை தேற்றி விடுவாயோ, கதி மோட்சம் தருவாயோ. மொத்தமாய் மொத்தமாய் நாம் மாறி போனோமே, சுத்தமாய் சுத்தமாய் தூள் தூளாயானோமே.
முதல் முதலாக முதல் முதலாக பரவசமாக பரவசமாக வா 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 அன்பே. ஓஹோ தனித்தனியாக தனித்தனியாக இலவசமாக இவன் வசமாக வா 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 அன்பே. உன்னாலே உன்னாலே விண்ணாலே சென்றேன், உன் முன்னே உன் முன்னே எம்மை காண நின்றேன். நீ என்பது மழையாக நான் என்பது வெயிலாக, மழையோடு வெயில் சேரும் அந்த வானிலை சுகமாகும். சரி என்று தெரியாமல் தவறென்று புரியாமல் எதில் வந்து சேர்ந்தேன் நான், எதிர்பார்க்கவில்லை நான். சரி என்று தெரியாமல் தவறென்று புரியாமல் எதில் வந்து சேர்ந்தேன் நான், எதிர்பார்க்கவில்லை நான். இன்வசம் இன்வசம் இரண்டொடுக்கு ஆகாயம், இரண்டிலும் போகுதே நம் ஆசை காமேகம். உன்னாலே உன்னாலே விண்ணாலே சென்றேன், உன் முன்னே உன் முன்னே மெய்காண நின்றேன். ஒரு சொட்டு கடலும் நீ, ஒரு பட்டு வானம் நீ, ஒரு புள்ளி புயலும் நீ பிரமித்தே. ஓ ஒளி வீசும் இரவும் நீ, ஒய் கேட்கும் மமுதம் நீ, எம்மை மூடும் இடியும் நீ யாசித்தே.